ஹலோ வியூவர்ஸ், இந்த பதிவில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த உலகத்தில் எத்தனையோ மக்கள், எத்தனையோ நாடுகள் பல விதமான கலாச்சார முறைகளை பின்பற்றி இன்னமும் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். அதில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வைக்கிங் மக்களின் வாழ்க்கை முறை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த வைக்கிங் மக்களின் வாழ்க்கை முறை பற்றி ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகள் கழித்து ஒரு வெளிப்பட்ட ரகசியத்தை தான் இந்த பதிவில் இப்போ நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவானது உங்க எல்லாருக்குமே மிகவும் சுவாரஸ்யமாகத்தான் இருக்கும். அதனால பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க. காலநிலை நெருக்கடி உலகையே அச்சுறுத்தி கொண்டிருக்கின்றது. பனிப்பாறைகள் வேகமாக உருகி வருவதையும் கடல் மட்டம் உயர்ந்து வருவதையும் பல ஆய்வுகள் நமக்கு தெரிவிக்கின்றன. குறுகிய கால இடைவெளிகளில் நிகழும் இயற்கை பேரிடர்கள் காலநிலை நெருக்கடிகளால் தான் நிகழ்கின்றன என ஆராய்ச்சியாளர்கள் தொடர்ந்து கூறிதான் வருகின்றனர். இப்படி இருக்கையில் நார்வே மலைகளில் உள்ள பனிப்பாறைகளும் பனிக்கட்டிகள் உருகி வருவதால் பனிப்பாறைகளுக்கு அடியில் புதைந்திருந்த ஆயிரக்கணக்கான பழங்கால கலைப்பொருட்கள் வெளியில் தெரிய தொடங்கியுள்ளன. அவற்றை தொல்லியல் ஆய்வாளர்கள் மீட்டும் வருகின்றனர். இதனால் இந்த பகுதிகளுக்கு இப்பொழுது அதிகமாகவே தொல்லியல் ஆய்வாளர்கள் வருகை தந்த வண்ணம் இருக்கிறார்கள். அங்கு புதைந்துள்ள கலைப்பொருட்களை காப்பாற்ற தொல்லியல் ஆய்வாளர்கள் முயன்று வருகின்றனர். இவர்கள் எட்டாம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலிருந்து பதினொன்றாம் நூற்றாண்டின் முன்பு முற்பகுதி வரை கடல்வழி பயணிகளாகவும் இருந்தனர். வணிகர்கள், போர் வீரர்கள், சாகச பயணக்காரர்கள் என்ற அடையாளத்தையும் கொண்டிருந்தனர். இவர்கள் ஸ்வீடன், நார்வே, பின்லாந்து முதல் ரஷ்யாவின் தொலைதூர கிழக்கு பகுதிகள் வரை வாழ்ந்து வந்தனர். வைக்கிங் என்ற சொல்லை ஸ்காண்டினேவிய வார்த்தையான வைக்கங்கருடன் தொடர்பு படுத்துகிறார்கள் ஒரு சில வரலாற்று ஆசிரியர்கள். இது கொள்ளையர் என்று பொருள் கொடுத்தாலும் உண்மையில் கடல் கடந்த சாகச பயணங்களை குறிப்பிடுவதாகும். ஒரு சில வரலாற்று ஆசிரியர்கள் சொல்வது, இந்த வைக்கிங்குகள் கிபி எட்நூறு முதல் கிபி ஆயிரத்தி ஐம்பது வரை இருந்திருக்கலாம் எனவும், கிபி ஆயிரத்தி அறுபத்தி ஆறில் நார்மன்கள் இங்கிலாந்தை கைப்பற்றுவதற்கு முன்பு வரை அவர்களது காலம் இருந்திருக்கலாம் எனவும் சொல்லப்படுகிறது. இந்த காலத்தில் ஸ்காண்டினேவியா மக்களின் அணுகல் வடக்கு ஐரோப்பா முழுவதும் பரவி பரவி இருந்திருக்கலாம். மேலும் இங்கிலாந்தின் வடகிழக்கில் இருக்கும் ஒரு சிறிய தீவான லிண்டிஸ்ஃபேர்னில் வாழ்ந்த துறவிகள் மீது வைக்கிங்குகள் கிபி எழுநூத்தி தொண்ணூத்தி மூன்றில் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இது வைக்கிங்குகளின் குடியேற்ற துவக்கத்தையும் குறிப்பிடுகிறது. இந்த தாக்குதலின் போது பல துறவிகளும் கொல்லப்பட்டனர். நூலகமும் இடிக்கப்பட்டது. தேவாலயத்தின் பொக்கிஷங்கள் எடுத்து செல்லப்பட்டன. இந்த தாக்குதல் மூலமே வைக்கிங்குகள் யார் என்பதற்கு அடித்தளத்தை அமைத்தது. இவர்கள் மதத்தை மதிக்காத காட்டு மிராண்டிகள் என்றும் கருதப்படுவதற்கான காரணத்தையும் பெற்றனர். இந்த தாக்குதலுக்கு பிறகே கடலோர கிராமங்கள், மடங்கள், நகரங்கள் கூட தாக்கப்பட்டன. இதன் காரணமாக கடற்கரைகளில் கோட்டைகள், கல் சுவர்கள், சுவரால் பாதுகாக்கப்பட்ட துறைமுகங்கள் போன்ற முன்னேற்றங்களும் ஏற்பட்டன. இது வைக்கிங்குகளின் தாக்குதலை தடுப்பதில் பலனும் அளித்தது.
வைக்கிங்குகளின் தாக்குதலுக்கு பின்னே உள்ள காரணங்களில் கல்வியாளர்களிடையே ஒத்த கருத்தும் இல்லை. கிறிஸ்தவ மத ஆதிக்கம், மதமாற்றம், ஸ்காண்டினேவியா பகுதிகளில் விவசாயத்தை குறைத்தது போன்றவையும் கூறப்படுகின்றன. தங்களது குளிர்காலத்தில் வாழ்வதற்கு தேவையான புதையல், அடிமைகள் பொருட்களுக்காக வைக்கிங்கள் படையெடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஏனெனில் ஸ்காண்டினேவியா பகுதிகளில் குளிர்காலம் மிக கடுமையாக இருக்குமாம். வைக்கிங் கலாச்சாரத்தின் மையமாக வைக்கிங் கப்பல்கள் உள்ளன. இது வர்த்தகர்களின் கடற்பயண வாழ்க்கையை வடிவமைத்து ஐரோப்பிய வரலாற்றின் போக்கையை மாற்றியது. பத்து நூற்று ஆண்டுகளுக்கு மேலாக இவர்களது கப்பல் கட்டும் திறன் வளர்ந்தது. சிறிய மீன்பிடி படகுகள், பெரிய அளவிலான சரக்கு கப்பல்கள், மின்னல் வேகத்தில் செல்லும் நீண்ட கப்பல்கள் வரை பலவற்றை கண்டுபிடித்தனர். ஏழாம் நூற்றாண்டில் அவர்கள் கப்பல் கட்டும் திறனில் உயர்நிலையை அடைந்தனர். கீல் எனப்படும் கப்பலின் குறுகிய அடித்தள பகுதியை மரங்களால் வைத்து கட்டும் நுட்பத்தையும் கண்டுபிடித்தனர். இது கப்பலின் வேகத்தை அதிகரித்து தேவையற்ற பக்கவாட்டு சாய்வை தடுக்கும். மேலும் நீண்ட பயணங்கள் மேற்கொள்ளவும் இது பயன்பட்டது. அப்போது அதே பா அப்போதைய காலத்தில் புரட்சிகரமாகவும் தொழில்நுட்ப அதிசயமாகவும் இது பார்க்கப்பட்டது. ஓக் போன்ற பெரிய மரங்களின் பலகைகளை கப்பல் கட்ட பயன்படுத்தப்பட்டன. சட்டகங்களின் இடையில் நீர் புகாமல் இருப்பதற்கு தாரில் ஊற வைக்கப்பட்ட விலங்கு முடி, கம்பளி அல்லது பாசி மூலம் பூசப்பட்டது. இவை இரும்பு ஆணிகள் அடித்து உறுதிப்படுத்தப்பட்டது. முடிவில் நெகிழ்வு தன்மையோடு அதிவேகமாக செல்லும் கப்பல்களும் உருவாக்கின. பெரும்பாலும் கம்பளியால் செய்யப்பட்ட பெரிய பாய்மரமும் படகை செலுத்துவதற்கு உதவியது. வைக்கிங்குகள் வாழ்ந்த ஸ்காண்டினேவியன் பகுதியில் நார்ஸ் என்னும் அழைக்கப்படுகிறது. நார்ஸ் பகுதி முழுவதும் கப்பல்கள் கட்டி தங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தினர். கிபி எட்நூத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டில் பிரெஞ்சு கடற்கரையிலும் உள்ள நான்டெஸை தாக்கினர். மேலும் ஆறுகளின் வழியாக பாரிஸ், ஆர்லியன்ஸ், டூர்ஸ் மற்றும் டைம்ஸ் போன்ற உள்நாட்டில் நகரங்களையும் தாக்கினர். வைக்கிங்குகள் கலையிலும் கவனம் செலுத்தினார்களாம். நீண்ட கப்பல்கள் வில்லில் செதுக்கப்பட்ட டிராகன் தலைகளால் அலங்கரிக்கப்பட்டன. அவை தீய சக்திகளை விலக்கி வைக்கும் என்றும் நம்பப்பட்டது. ஒரு பெரிய சதுரத்துடன் இணைந்த டிராகன் தலை, சிவப்பு கோடுகள் கொண்ட பாய்மரம் வைக்கிங்குகளின் அடையாளம் என்றும் சொல்லலாம். பத்தாம் நூற்றாண்டில் கிரீன்லாந்தின் மேற்கு கடற்கரையில் வைக்கிங்குகள் தமது குடியிருப்புகளையும் அமைத்தனர். இந்த கிரீன்லாந்து காலனிகளில் இருந்து புதிய உலகிற்கு அவர்கள் மேற்கொண்ட பயணங்களை வைக்கிங் கதைகளாகவும் சொல்கின்றனர். வடக்கு அமெரிக்கா மற்றும் கனடாவில் எல்லையில் உள்ள நியூ ஃபவுண்ட்லாந்தின் வடக்கு பகுதியில் ஒரு வைக்கிங் தளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் கண்டுபிடிக்கப்பட்டது. கனடாவில் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களால் மேலும் மூன்று வைக்கிங் தளங்களும் கண்டுபிடிக்கப்பட்டன. இவற்றில் இரும்பு அடுப்பு, விலங்குகளை பிடிப்பதற்கான கண்ணிகள், உலோக தயாரிப்பில் பயன்படுத்தப்பட்ட கலைப்பொருட்கள் ஆகியவையும் கிடைத்தன.
வைக்கிங்குகளை பற்றி நவீன கருத்துக்கள் கத்தோலிக்க மத பிரச்சாரத்தால் உருவாக்கப்பட்டவை. தமது சொத்துக்கள் பறிபோனதால் கத்தோலிக்க மத அமைப்புகள் வைக்கிங்குகளை காட்டு மிராண்டிகள் என்றும் சித்தரித்தனர். பிரிட்டனின் விக்டோரியா மகாராணி ஆட்சி வரை அவர்கள் அப்படித்தான் கருதப்பட்டார்களாம். பத்தொன்பது மற்றும் இருபதாம் நூற்றாண்டில்தான் அவர்களை பற்றிய கருத்துக்களும் மாறின. அதற்கு முன்பு வரை கொம்புகள் கொண்ட தலை கவசத்துடனும் போரில் காட்டு மிராண்டித்தனத்துடன் சண்டை போடுபவர்கள் என்றும் கருதப்பட்டனர். ஆனால் இந்த பிழையான கருத்துக்களின் மூலம் உருவான கட்டுக்கதைகள் வரலாற்று பதிவுகளின்படி தவறானவை எனவும் நிரூபிக்கப்பட்டது. மேலும் நார்வேயின் இன்லெண்டேட் மாவட்டத்தை சேர்ந்த மற்றொரு தொல்லியல் ஆய்வாளர் கூறியதாவது, குளிர்காலத்தில் தோன்றும் பனி ஆகஸ்ட் மாத தொடக்கத்திலிருந்து அந்த மாத மத்தியிலேயே உருகி விடுவதாகவும் அவர் சொன்னார். அதனால் பனிப்பாறைகளுக்கு அடியில் உள்ள கலைப்பொருட்களை மீட்கும் பயணத்தில் வேறு இடங்களுக்கு சென்று விடுவதாகவும் கூறுகிறார். இங்கு இரண்டாயிரத்தி ஆறில் முதல் முறையாக வந்தாராம். மேலே இருந்த பனிப்பாறைகள் உருகி அதன் உயரமும் குறைந்து கீழே விழுந்து விட்டதாம். சுமார் இருநூறு முன்னூறு மீட்டர் உயரம் கொண்ட பனிப்பாறைகளும் உரு உருகி இருக்கின்றனர். பதினெட்டு ஆண்டுகளில் சுமார் எழுபது சதவீத பனிக்கட்டிகள் உருகி உள்ளன என்று அவர் கூறினார். அவர் பேசிக் கொண்டிருக்கும் போதே அந்த குழுவினர் அந்த பகுதியிலிருந்து குச்சி போன்ற பழங்கால பொருள் ஒன்றையும் கண்டறிந்தனர். அது கலைமானை வேட்டையாட பயன்பட்டிருக்கலாம் எனவும் கூறுகிறார்கள். மேலும் சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக அது அங்கு புதைந்திருக்கலாம் என்றும் சமீபத்தில் தான் பனிப்பாறைகள் உருகி வெளிப்பட்டிருக்கலாம் என்றும் அவர்கள் கூறுகின்றனர். பற்றி மற்றொரு ஆய்வாளர் கூறியதாவது, இது மிக அற்புதமான இடம். இது மலைக்கு செல்வதற்கு வழித்தடமாகவும் இருக்கிறது. இந்த பாதை கிபி இருநூறில் இருந்து இருந்திருக்கலாம் எனவும் வைக்கிங் காலத்தில் போக்குவரத்து பாதையாக இது இருந்திருக்கலாம் எனவும் அதன் பின்னர் இந்த பாதை மறக்கப்பட்டு விட்டதும் என்றும் கூறுகிறார். பல வித்தியாசமான ஆறா ஆறாயிரம் ஆண்டுகளுக்கு முந்தைய பண்டைய பொருட்களை தாங்கள் கண்டறிந்ததாக அந்த குழுவினரும் கூறுகிறார்கள். வரலாற்றில் மலைகளின் முக்கியத்துவம் குறித்த கதைகளை அந்த பொருட்கள் கூறுவதாகவும் அவர் கூறுகிறார். மேலும் இந்த பாதை வைக்கிங் கால நெடுஞ்சாலை என்றும் அவர் சொல்கிறார். இரும்பிலால் ஆன குதிரை கடிவாளமும் இங்கு கண்டெடுக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கின்றனர். இது மிகவும் அரிதானது என கூறும் அவர் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலே இது பழமையானதாக இருந்திருக்கலாம் எனவும் சொல்கிறார்கள். இந்த பகுதியை வரலாற்றிற்கு முந்தைய ஃப்ரீசர் என்றே சொல்லலாம். அந்த பொருட்கள் பனியில் உறைந்திருக்கின்றன, அதனால் அவை அழியவில்லை. இந்த பொருட்களை மிக விரைவில் பாதுகாக்க வேண்டும் என்றும் வருங்கால தலைமுறைக்கு இவற்றை பாதுகாப்பதற்கு சிறு வாய்ப்பு மட்டுமே உள்ளதும் எனவும் கூறுகிறார்கள். கண்டெடுக்கப்பட்ட இந்த பொருட்களை மிக கவனமாக மலையிலிருந்து கீழே கொண்டு வந்து ஆஸ்லோவில் உள்ள அருங்காட்சியகத்தில் சேர்க்க வேண்டியதுதான் அடுத்த கட்ட வேலை. அங்கு விதவிதமான ஆய்வுகளும் நடக்குமாம்.
இந்த ஆய்வில் ஆயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கு பழமையான முழு அங்கியும் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இது நார்வேயின் மிக மிக பழமையான ஆடையாக இருக்கலாம் எனவும் இந்த ஆய்வாளர்கள் கூறுகிறார்கள். இங்கு கண்டெடுக்கப்பட்ட பொருட்களை காட்சிப்படுத்த கண்காட்சி ஒன்றும் தொடங்கப்பட்டு உள்ளது. அங்கு வைக்கிங் கால வாள்கள் முதல் பனிகளில் செல்லும் குதிரைகளுக்கு பயன்படுத்தப்படும் காலணிகள் வரை காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த ஆய்வின் ஆரம்பத்தில் இடைக்கால மற்றும் இரும்பு கால பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டதாகவும் தற்பொழுது அதைவிட பழமையான பொருட்கள் கிடைத்து வருவதாகவும் ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். ஐரோப்பாவிலேயே இங்கு மட்டும்தான் ஆறாயிரம் ஆண்டுகள் பழமையான வேட்டையாடும் கருவிகள் கண்டெடுக்கப்பட்டதாகவும் அவர்கள் கூறுகிறார்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.